ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு ஊறுகாய். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம் எல்லா சாப்பாட்டு கூடயும் ஒத்து போகும். இந்த பூண்டு ஊறுகாய் சுவையாகவும் டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ வந்து ஒரு நூறு கிராம் பூண்டு வந்து எடுத்து நல்லா மேல் எல்லா பக்கமுமே நல்லா செதுக்கி நான் வந்து இப்படி உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து பாதியை வந்து நம்ம வந்து இந்த ஆனியன் கட்டரில் போட்டு பாதியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா சின்ன சின்னதாக இருந்ததுன்னா வாயில் உங்களுக்கு கடிப்படாமல் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா பாதியை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு இந்த அளவு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு இந்த பூண்டுக்கு உண்டான அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் வரும் பாருங்கள். இந்த அளவு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு நல்லா நம்ம வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாணலியில் நீங்கள் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு வெடிக்க விட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா நம்மள்கிட்ட பேலன்ஸ் இருக்கிற இந்த பூண்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து கரிஞ்சிராமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி சாஃப்டானதுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்ம வந்து வ துருவி வச்சுருக்கிற பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு ஊறுகாய். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம் எல்லா சாப்பாட்டு கூடயும் ஒத்து போகும். இந்த பூண்டு ஊறுகாய் சுவையாகவும் டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ வந்து ஒரு நூறு கிராம் பூண்டு வந்து எடுத்து நல்லா மேல் எல்லா பக்கமுமே நல்லா செதுக்கி நான் வந்து இப்படி உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து பாதியை வந்து நம்ம வந்து இந்த ஆனியன் கட்டரில் போட்டு பாதியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா சின்ன சின்னதாக இருந்ததுன்னா வாயில் உங்களுக்கு கடிப்படாமல் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா பாதியை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு இந்த அளவு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு இந்த பூண்டுக்கு உண்டான அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் வரும் பாருங்கள். இந்த அளவு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு நல்லா நம்ம வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாணலியில் நீங்கள் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு வெடிக்க விட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா நம்மள்கிட்ட பேலன்ஸ் இருக்கிற இந்த பூண்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து கரிஞ்சிராமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி சாஃப்டானதுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்ம வந்து வ துருவி வச்சுருக்கிற பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பொன்னிறமாக எப்படி வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போது கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே ஊறுகாய்க்கு வந்து கல்லுப்பு சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து புளி தண்ணி வந்து பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்ததை கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். இது ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் நமக்கு ரொம்ப நாள் வரைக்கும். அதனால் இதே மாதிரி கெட்டியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த புளி தண்ணியிலேயே இது நல்லா நமக்கு வதங்கணும்.
இது வந்து பொரியலை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கியிருக்கு. இதோட சேர்த்து வதங்கட்டும். வதங்கும் போதே மஞ்சள் பொடியும் இந்த டயத்தில் நீங்கள் சேர்த்துருங்க. அப்போ தான் கலர் கிடைக்கும் நமக்கு. நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து உப்பு போட்டிருக்கோம், புளி போட்டிருக்கோம், நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு பதமாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கலாம், ஆப்ஷனல் தான் அது. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ வந்து தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த பூண்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. முடிஞ்ச மட்டும் ஊறுகாயெல்லாம் கடையில் வாங்காமல் பசங்களுக்கு வந்து வீட்லேயே இந்த மாதிரி ஆரோக்கியமான ஊறுகாயாக நம்ம தயார் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொடி ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடிங்க. இதுதான் வெந்தய பொடி. வெந்தய பொடி வந்து நம்ம வந்து வெந்தயத்தை வறுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். ட்ரையாக வறுத்துட்டு அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம், ஏன்னா இதோட வாசனை நமக்கு வந்து இது வந்து அடிச்சிடும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து பொடி பண்ணி மிளகா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா காரப்பொடி, இதுமாரி ஃப்ரெஷ்ஷான காரப்பொடி வாங்கி வச்சு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு காரப்பொடி சேர்த்துருக்கேன், ஏன்னா நம்ம வந்து புளி வந்து காரம் இருக்குது, அதனால் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி. நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நம்மளோட பூண்டு ஊறுகாய் தொக்குன்னு கூட சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து இப்போ அரைக்கலாம் இல்லை, அதுவே நல்லா பேஸ்ட் மாதிரி ஜம்முன்னு ஆயிடுச்சு. இது ஒரு தொக்கு இருந்ததுன்னா நம்ம சாப்பாட்டு கூட கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து ஒரு ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், வெளியிலே வைங்க. நாளைக்கு வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் கெட்டே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் அளவோடு விட்டோம் அப்படின்னா எண்ணெயாக மேலே நிற்காமல் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் குட்டி குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு கொடுங்க, அசத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.